வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குற க காணொலி பார்த்தீங்கன்னா இது கொல்லிமலையில் எடுக்கப்பட்டது தான். இது இந்த இடம் பார்த்திங்கன்னா பெரியசாமிக்கு கோயிலுக்கு போகிற அந்த அந்த பகுதியாகும். மக்கள் கூட்டம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். என்ன நம்ம அந்தளவுக்கு காணொலி எடுக்கலை, மொபைல் எடுக்கிறனால அந்தளவுக்கு தெளிவாக எடுக்க முடியல. அந்தளவுக்கு கூட்டம் அருள்மிகு பெரியசாமி கோயிலுக்கு பார்த்திங்கன்னா காரு, பைக்கு எல்லாம் ஏகப்பட்ட கூட்டம் அங்கே. இங்கே நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில மூலிகைகள் அபூர்வமான மூலிகைகள்னு சொல்லலாம். அது அபூர்வமான மூலிகைகள்னு பார்த்திங்கன்னா உரளி தாமரைன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது வந்து முதல்ல இருக்கிறது பார்த்திங்கன்னா ஏரிசிங்கன்னு சொல்கிறாங்க. அது அடுத்தது பார்த்திங்கன்னா முடவன் ஆட்டுக்கால், அதாவது முடவாட்டுக்கால். இந்த ஏரிசிங்கி பார்த்திங்கன்னா பல்பொடிகளில் சேர்க்கிறாங்க, பல்பொடிகள் சேர்க்குறாங்க. வீட்டில் வியாபார ஸ்தலங்களில் வைக்கும்போது ஒரு பண வரவை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏரிசிங்க மூலிகையினுடைய ஒரு சிறு பகுதி, சிறு துண்டு தான் கொடுத்தாங்க. அதில் ப அதை பல்லில் போட்டு, அதாவது வாயில் போட்டு அடக்கி கொள்ளும் பொழுது நம்ம நாட்டு பல்பொடி மூலிகை பல்பொடிகள்லாம் விளக்கும்போது ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுதான் உரளித்தாமன்னு சொல்கிறாங்க. அதாவது உரளித்தாமன்னு சொல்கிறாங்க, ஓரில் தாமன்னு சொல்கிறாங்க அந்த மூலிகை. அந்த மூலிகை பார்த்திங்கன்னா இல்லற சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கும், பெண்களின் கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கும் அற்புத மருத்துவ குணம் வாய்ந்ததாக அந்த உருளித்தாமரையை சொல்கிறாங்க. அது ஒரு சில பேர் உருளித்தாமரைங்கிறாங்க, ஒரு சில பேர் ஓரிதழ் தாமரை. தான் இதுதான் உருளித்தாமரை. பாருங்கள், இது ஓரிதழ் தாமரைன்னு அங்கே இருக்கும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இது ஒரு காய், அந்த காய் பார்த்திங்கன்னா ஒரு காய் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த காய் பத்து ரூபான்னு சொல்கிறாங்க ஒரு காய். அந்த அங்கே விற்க மலை சார்ந்த அன்பு மக்கள் வந்து ஒரு பத்து ரூபாங்கிறாங்க. இது இல்லற சம்மந்த பிரச்சனைக்கும் பெண்களின் கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கும் அற்புத மருத்துவ குணம் உள்ளதாக சொல்கிறாங்க. அதில் இன்னொரு மூலிகை பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஆஞ்சநேயர் வச்சுருப்பார் இல்லையா, அந்த மாதிரி இரண்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா காட்டு வெங்காயம்னு சொல்லப்படுகிறது. மற்ற அந்த பா அந்த குப்பிகளில் பாட்டிலில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த தலைமுடிக்கு தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா அந்த ஊற்றி வச்சிட்டோம்னா அது நம்ம அன்றாடம் தேங்காய் எண்ணெயாக பயன்படுத்தி கொள்ளலாம், மூலிகை எண்ணெயாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று அது அந்த பாட்டில் வச்சுருக்காங்க. இது நம்ம சாதாரணமாக அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதியில் சூப்பர் மார்க்கெட்லேயே இப்போல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா கருடன் கிழங்கு, அது பூஜையில் வைக்கக்கூடிய அந்த வெள்ளெருக்கன் வேர், அன்னாச்சி பழம், இப்படி சாதாரணமாக கருடன் கிழங்கு நம்ம முடவாட்டினம் ஆட்டுக்கால் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது என்றாலும் அதில் காட்டப்பட்டுள்ள அந்த உரளி தாமரையானது பார்த்திங்கன்னா நமக்கு அரிதாக பார்க்கக்கூடியதாக தான் இருந்துச்சு. அது இல்லற சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லும் பொழுது ஒரு அற்புத மருத்துவ குணம் உள்ளதாக தான் கருதப்படுகிறது.
அண்ணா, நீ சாம்பிராணி பால் எடுத்துதானே?
என்னம்மா அது? ஏம்மா என்னது
சாம்பிராணி பால் இல்ல விச்சுட்டு எடுக்கிறியா?
என்னது?
இது தேவதாரு பூ. அதை எடுத்துட்டா அது முன்ன காசு, அது ரெண்டாவது பூ.
தேவதார பூவா?
ஆமா, தேவதார் பூவு. அதுக்கு முன்ன ஐம்பது ரூபா கொடுத்துரு.
இது என்ன வேறு இது?
அம்மா இது மாதிரி கட்டிக்கலாமா டெஸ்ட்டுக்கு?
ஏம்மா அது என்ன வேறு இது?
இது நத்த வேலையை தாயத்துக்கு வரும். இதுக்கு மட்டும் முன்ன கொடு, சாம்பிராணி கொடுத்துட்டு அப்புறம் பல்லு வலி பட்டைக்கு கொடு.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எட்டுக்கை அம்மன், அதாவது அருள்மிகு எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு போகிற அந்த வழி தான் இது. ஒரு எவ்வளோ மக்கள் பாருங்கள், மக்கள் வெள்ளம் திரண்டு இருக்காங்க பாருங்கள். அந்தளவுக்கு ஒரு கூட்டம் அன்றைக்கி.
ஏக்கா, குழந்தைகளுக்கு பூ பிடிக்கிறது இருக்குதுங்களா? ஆ, அந்த தொட் தொட்டாங்குச்சியாட்டுக்கு மாதிரி இருக்குங்களா? தொட்டாங்குச்சியில் மையாட்டவ அது இல்லைங்க.